காட்டுப்பன்றிகளை எப்போதுமே வேட்டையாடுவதில்லை, நரிகளை வேட்டையாடுவதில்லை. என்ன காரணம்னு சொன்னால், இந்த ரெண்டு விலங்குகளும் இப்போ உடும்பு வேட்டை முறைங்கிறது நம்ம ஏற்கனவே பல இடங்களில் நம்ம பேசியிருக்கிறோம். இதை தாண்டி இன்னொரு வேட்டை முறை, முக்கிய முக்கியமான வேட்டை முறை சூறாம்பன்றின்னு ஒன்று இருக்கிறது. அது வந்து பெருச்சாளி மாதிரியே தான் இருக்கும். தலை வந்து பன்றி தலையோட இருக்கும். இரவுகளில் மட்டுமே அது என்ன செய்யும்னா வெளியில் வந்து மேய்ச்சலுக்கு வருவாங்க. இப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒரு இடத்துல நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொந்து வந்து பழைய பொந்தாக இருக்கும், அதுக்குள்ளே தான் அவங்க வாழ்வாங்க. அதுக்கு பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தடங்கள் கிடக்கும். இதை அழகாக கண்டுபிடிப்பாங்க. இது எப்போ வந்தது, எப்போ போனது, கொச்ச மச்ச கொச்ச மச்சன்னு தடங்கள் இருக்கும். பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பமே இருக்கும் ஒரு பொந்துக்குள்ளே. நரி அங்கே நின்றுக்கிட்டு இருக்குது நண்டுகளுக்காக. அப்படி அந்த ஓடையில் நண்டு இப்படி வெளியில் வரும்போது கவ்வி பிடிச்சிடும். கவ்வி பிடிச்சி திங்கிறதுக்காக காத்திருக்கும். அப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா, அந்த நேரத்தில் நரியை விரட்டிட்டு அந்த நண்டுகளை பிறக்கிறது வழக்கம். அந்த பாறை பாறைகளுக்குள்ளே இருக்கும், குடுக்குன்னு ஓடியாரும் குடுக்குன்னு ஓடி போவோம். அது கல்லட்டி நண்டுன்னு சொல்லுவாங்க. கருப்பு கலரில் இருக்கும் அந்த நண்டு, பெருசாக இருக்கும், கடல் நண்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். அப்போ அந்த கல்லை பெரட்டிட்டு அந்த நண்டை வந்து லாவகமாக பின்பக்கமாக வச்சு அப்படியே கை வச்சு பிடிச்சா அப்படியே வப்பான்னு சொல்லுவாங்க. சரியான வப்பாண்டா அப்படிம்பாங்க. அந்த நண்டை எடுத்து என்ன செய்வாங்கன்னா பிடிச்சி உடனே அந்த ரெண்டு காலை ஒடிச்சிருவாங்க. ஏன்னா கடிச்சுக்கணும். இந்த மரத்துலேருந்து அந்த மரத்துக்கு தாவும் பாருங்கள். சில இடங்களில் கேப் விழுகும் மரங்களில். அப்போ கேப் விழுகும் போது இந்த மரத்துலேருந்து அந்த மரத்துக்கு தாவும் போது அந்த கிளையில தாவுதில்ல, அந்த கிளையை நோக்கி குறி வச்சிருப்பார் கரெக்டாக. அது தாவி அப்படி கிளம்பு போட்டு டப்புன்னு அடிச்சிருவார். தலையில் அந்த லைட்டு கட்டியிருப்பாங்கல்ல, இதே மாதிரி தான் தலையில் லைட்டு கட்டிட்டு இப்படி தேடிட்டே போவாங்க. அது என்ன செய்யும்னா கண்ணு கொடுக்கும், பளிச்சுன்னு தெரியும் அந்த லைட்டு வெளிச்சத்துக்கு. அப்போ பளிச்சுன்னு தெரியும் போது ஓகே இங்கே தான் நிற்கிறாங்க அப்படின்னா, அதாவது ஆட்களை பொறுத்து அடிப்பது கிளையாட்டினுடைய வழக்கம். ஏன்னா ரெண்டு ஆடு அடித்தா முப்பது கிலோ வந்துடும். காடுகளுக்குள் வீரப்பனார் நடத்திய வேட்டை தந்திரங்கள், அதோடு மட்டுமல்ல அங்கே விளைந்திருக்கக்கூடிய பொருட்கள் எவ்வாறு தனக்கு பயன்படுத்தியது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த இதில் பார்க்க முடியும். காடுகளில் இன்னொரு வேட்டை முறை புதிதாக நாம் சொல்ல இருக்கிறோம். காட்டுப்பன்றிகளை எப்போதுமே வேட்டையாடுவதில்லை, நரிகளை வேட்டையாடுவதில்லை. என்ன காரணம்னு சொன்னால், இந்த ரெண்டு விலங்குகளும் என்ன செத்து கிடந்தாலும் திங்கக்கூடிய விலங்கு. ஆகையால் மனிதன் செத்து கிடந்தாலும் திங்கும், காட்டு விலங்குகள் செத்து கிடந்தாலும் திங்கும். அப்படிங்கிறதுக்காக அது ரெண்டையும் திங்கிறதில்ல. மற்ற நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உடும்பு வேட்டை முறைங்கிறது நம்ம ஏற்கனவே பல இடங்களில் நம்ம பேசியிருக்கிறோம். இதை தாண்டி இன்னொரு வேட்டை முறை, முக்கிய முக்கியமான வேட்டை முறை சூறாம்பன்றின்னு ஒன்று இருக்கிறது. அது வந்து பெருச்சாளி மாதிரியே தான் இருக்கும். தலை வந்து பன்றி தலையோடு இருக்கும். இது கூடுமான வரை பொந்துகளில் வாழக்கூடிய ஒரு பிராணி வகையை சார்ந்தது சூறாம்பன்றி.
ஆனால் கறி சுவையாக இருக்கும். என்னென்னா இது இரவு வேட்டைகளில் மட்டும்தான் நடத்த முடியும். பகல் வேட்டைகளில் இந்த சூறாமுன்றியை நம்ம கண்டிப்பாக கண்டே பிடிக்க முடியாது. என்ன காரணம்னா இரவுகளில் மட்டுமே அது என்ன செய்யும்னா வெளியில் வந்து மேய்ச்சலுக்கு வருவாங்க. இப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒரு இடத்துல நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொந்து வந்து பழைய பொந்தாக இருக்கும், அதுக்குள்ளே தான் அவங்க வாழ்வாங்க. அதுக்கு பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தடங்கள் கிடக்கும். இதை அழகாக கண்டுபிடிப்பாங்க. இது எப்போ வந்தது, எப்போ போனது, கொச்ச மச்ச கொச்ச மச்சன்னு தடங்கள் இருக்கும். பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பமே இருக்கும் ஒரு பொந்துக்குள்ளே. அம்மா, பிள்ளை, ஆத்தா, புருஷன் எல்லாம் உள்ளே இருப்பாங்க. அப்போ இதை எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிற, கையை விட்டோம்னா கடிச்சுக்கிடும். இது எப்படி பிடிக்கிறது அப்படின்னு சொன்னால், நாங்கள் என்ன செய்வோம்னா, அந்த துப்பாக்கிக்கு மருந்து இடிக்கிற கம்பி இருக்கும். அந்த கம்பியை வந்து என்ன செய்வாங்கன்னா, இந்த ஓட்டை இருக்குது பாருங்கள், இந்த ஓட்டைக்கு நேராக அந்த பக்கம் ஒரு குத்து குத்துவாங்க. அப்படி பூமியில் அப்படி குத்துவாங்க. குத்துற சவு சத்தம் கேட்கும்போது இது என்ன ஆகும்னா, பூ அந்த பொந்துக்குள்ளேருந்து இப்படி வெளியில் வந்து எட்டி பார்க்க முடியும். இப்படி இப்படி எட்டி பார்க்கும். அப்போ பொந்துக்கு முன்னாடி நம்ம நின்னோம்னா அது பயந்துக்கிட்டு திருப்பி ஓடி போயிடும். அப்போ என்ன செய்வாங்கன்னா, அந்த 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 சா அந்த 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 துவாரம் இருக்குல்ல, அந்த துவாரத்துக்கு பின்பக்கமாக உட்காந்துக்குவாங்க. உட்காந்துட்டு இது இப்படி வந்து இங்கே அப்படி மூக்கு அப்படி மோப்பம் எடுக்கும். என்ன என்ன ஏதுன்னு மோப்பம் எடுக்கும்போது என்ன செய்வாங்கன்னா பொட்டுன்னு அடிச்சுக்குவாங்க. பொட்டுன்னு அடிச்சிட்டா அப்படியே டப்புன்னு வெளியில் எடுத்துருவாங்க. ஒரு ஆள் மேலேயே உட்காந்துட்டு வெளியே எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, குத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பின்னாடி உள்ள ஆளுங்க அந்த சூறாமுன்றியை பிடிக்கிறதுக்கு குத்திக்கிட்டே இருப்பாங்க. குத்திக்கிட்டே இருந்தால் ஒவ்வொன்றா அது வெளியில் வர வர ஒரு நாலஞ்சு இருக்கும் ஒரு ஒவ்வொரு குகைக்குள்ளேயும். அதை அழகாக வெளியில் எடுத்து, அது ரொம்ப அற்புதமான ஒரு விலங்கு. பார்க்குறதுக்கு பன்றித்தலையாக இருந்தாலும் கூட பார்ப்பதற்கு ஒரு வித்தியாசமான ஒரு விலங்கு. அதே மாதிரி கிளை ஆடுன்னு காடுகளில் இந்த ஆட்டு வகையை சார்ந்தது அது. அந்த கிளை ஆடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உஷாரான விலங்கு. அது அப்படி ஓட்டம் எடுத்துச்சுன்னா தாவுறதே பயங்கரமாக தாவி ஓடும். அப்போ இதை எப்படி வேட்டையாடுறதுனா, அது அவ்வளோ வேட்டையாடுவது ரொம்ப ரொம்ப கடினம் கிளையாடை வேட்டையாடுறது. ஒவ்வொரு கெ கிளையாடும் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுலேருந்து பதினேழு கிலோ கொண்ட எடை உண்ட ஒரு காட்டு விலங்கு அந்த விலங்கு. இப்போ இது வந்து என்ன செய்யும்னு சொன்னால், கூடுமானவரை சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே இது வந்து என்ன செய்யும்னா கூட்டம் கூட்டமாக சில இடங்களில் போய் அடைய போகும். அந்த இடத்த வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. எப்படின்னா தண்ணிக்கு வந்து ஆறு மணி அஞ்சு மணிக்கு வந்து தண்ணி குடிக்கும். தண்ணி குடிக்கிற இடத்த கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சிட்டு தண்ணி குடிச்சிட்டு அது என்ன செய்யும்னா தண்ணிக்குள்ளே இறங்கி தான் தண்ணி குடிக்கும். அப்போ இந்த வயிற்று பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிளையாடுக்கு வந்து தண்ணி ஒட்டி இந்த தண்ணி வந்து அது போகிற திசையை நோக்கி பார்த்தீங்கன்னா கீழே தண்ணி சொட்டிக்கிட்டே போகும்ல, அதை கண்டுபிடிப்பாங்க. ஈரத்தை கண்டுபிடிப்பாங்க. நான் இந்த போயிருக்கு, இந்தா போயிருக்கு, இங்கே போயிருக்கு, இங்கே போயிருக்கு, இப்படியே போவாங்க. மெதுவாக பேச்ச பேசாமையே போவாங்க. கரெக்டாக அது சின்ன ஒரு சேத்துக்குழியார் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி போயிட்டே இருப்பார். இப்போ என்னென்னா இந்த வேட்டை எப்படிங்கிறது, தலையில் அந்த லைட்டு கட்டியிருப்பாங்கள்ல, இதே மாதிரி தான் தலையில் லைட்டு கட்டிட்டு இப்படி தேடிட்டே போவாங்க. அது என்ன செய்யும்னா கண்ணு கொடுக்கும், பளிச்சுன்னு தெரியும் அந்த லைட்டு வெளிச்சத்துக்கு. அப்போ பளிச்சுன்னு தெரியும் போது ஓகே இங்கே தான் நிற்கிறாங்க அப்படின்னா அதாவது ஆட்களை பொறுத்து அடிப்பது கிளையாட்டினுடைய வழக்கம். ஏன்னா ரெண்டு ஆடு அடித்தா முப்பது கிலோ வந்துடும், ஒரு ஆடு அடித்தா பதினஞ்சு கிலோ கிட்ட வரும். அப்போ இந்த ஒரு ஆடு அடித்தா தான் இது கரெக்டாக வரும், இருக்கிறவங்களுக்கு போதும், தேவையில்லாமல் நம்ம வந்து அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்கன்னா நைட்டு வெளிச்சம் கட்டி அது கண்ணு கொடுக்குது பாருங்கள், அந்த கண்ணு பள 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 பளன்னு அந்த லைட்டு வெளிச்சத்தில் மின்னும். அப்படி மின்னும் போது என்ன செய்வாங்கன்னா கரெக்டாக குறி பார்த்து சரியாக ஒரு அடிச்சிடுவார். இது கிளையாடு வந்து வேட்டையாடுதல் முறைங்கிறது மிக முக்கியமானது. அதே மாதிரி மலை அணில் வேட்டையாடுதல்னு ஒன்று இருக்குது. இப்போ கூடுமானவரை மலை அணில்லாம் எங்கே மேயும்னு சொன்னால் நம்ம உத்திராட்சம் போடுறோம்ல, இந்த உத்திராட்ச மரங்கள் வந்து அங்கே மலை உச்சிகளில் நிறைய மரங்கள் போலிகளில் நிறைய இருக்கும். இந்த அணில் எப்போதுமே கிட்டத்தில் வரவே வராது, உச்சியில் தான் அது ஓடி திரிஞ்சு அது மேய்ஞ்சிக்கிட்டு தெரியும். கூடுமானவரை இந்த உத்திராச பழங்களை வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உயிரினம், பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்கும். அப்போ இவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இங்கேருந்து ஒரு கல்லை விடுவாங்க, அப்படியே கிளைக்கு கிளை தாண்டி உச்சியிலே போயிட்டு இருக்குமே ஒழிய கீழே வராது. அப்போ செடி கொடிகளுக்குள்ள மறைஞ்சே ஓடிக்கிட்டே இருக்கும். சிறியவர் என்ன செஞ்சுட்டு அது பின்னாடியே போவார், நடந்தே தான் போவார். அது போக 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 விட்டுருவார், போயிட்டே இருப்பார் போயிட்டே இருப்பார். இந்த மரத்துலேருந்து அந்த மரத்துக்கு தாவும் பாருங்கள், சில இடங்களில் கேப் விழுகும் மரங்களில். அப்போ கேப் விழுகும் போது இந்த மரத்துலேருந்து அந்த மரத்துக்கு தாவும் போது அந்த கிளையில தாவுதில்ல, அந்த கிளையை நோக்கி குறி வச்சிருப்பார் கரெக்டாக. அது தாவி அப்படி கிளம்பும் டப்புன்னு அடிச்சிருவார், அங்கேருந்து கீழே விழுந்துடும். பேரல் குண்டில் தான் அடிக்கிறேன், ஏன்னா ஒரு குண்டில் வந்து மலை அணிலில் அடிக்க முடியாது. பேரல் அதை விசிறி அடிக்கக்கூடிய குண்டுகள் நிறைந்த துப்பாக்கியை பயன்படுத்துறது மலை அணிலுக்கு பயன்படுத்துவாங்க. இதே மாதிரி நீங்கள் இன்னொரு விஷயம் இருக்குது என்னென்னா, ஒரு முறை நாங்கள் இப்படி நடந்து போயிட்டுருக்குறோம். மாமிசங்களை அடிக்கிற எண்ணமே இல்லை, ஆனால் அடித்தா தேவலை அப்படிங்கிற மாதிரி நாங்கள் போயிட்டுருக்குறோம். அப்போ போயிட்டுருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த தண்ணி ஓரமாக இந்த நண்டுகள் இருக்கும்ல, நண்டுகளை வந்து பிடிச்சி மேயறதுக்காக எங்கே நரி அதிகமாக இருக்கோ அங்கே நண்டுகள் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இந்த நண்டுகளை பிடிக்கிறதுக்காக நரிகள் வரும். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, எப்பா இதை என்னத்துக்குப்பா இது, அதை அடிக்க வேணாப்பா, நண்டு இருந்தால் பிடிச்சிருவோம்ப்பா அப்படின்னா. ஏன்னா நைட்டில் போய் எப்படின்னா பெரட்டுறது, நண்டு தானேப்பா இருக்கு, லைட் அடித்து பிடிச்சிருவோம்ப்பா அப்படின்னாரு. அப்போ நரி அங்கே நின்றுக்கிட்டு இருக்கு நண்டுகளுக்காக. அப்படி அந்த ஓடையில் நண்டு இப்படி வெளியில் வரும்போது கவ்வி பிடிச்சிரும், கவ்வி பிடிச்சி திங்கிறதுக்காக காத்திருக்கோம். அப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா அந்த நேரத்தில் நரியை விரட்டிட்டு அந்த நண்டுகளை பிறக்கிறது வழக்கம். அந்த பாறை பாறைகளுக்குள்ளே இருக்க குடுக்கணும் முடியாரும் குடுக்கணும் ஓடிப்போம். அது கல்லட்டி நண்டுன்னு சொல்லுவாங்க. கருப்பு கலரில் இருக்கும் அந்த நண்டு, பெருசாக இருக்கும், கடல் நண்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். அப்போ அந்த கல்லை பெரட்டிட்டு அந்த நண்டை வந்து லாவகமாக பின்பக்கமாக வச்சு அப்படியே கை வச்சு பிடிச்சா அப்படியே வப்பான்னு சொல்லுவாங்க. சரியான வப்பாண்டா அப்படிம்பாங்க. அந்த நண்டை எடுத்து என்ன செய்வாங்கன்னா பிடிச்சி உடனே அந்த ரெண்டு காலை ஒடிச்சிருவாங்க. ஏன்னா கடிச்சுக்கணும் அப்படிங்க, கடிச்சிச்சின்னா கை துண்டாயிரும், அந்த அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி நண்டு வேட்டைகள். இதை விட இன்னொன்று இருக்குது, மீன் வேட்டை இருக்குது. மீன் வேட்டை எப்படின்னா ஒரு போகிற வழியில் ஒரு பள்ளம் கிடக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பள்ளத்தில் மீன் கிடக்கு, இதை எப்படி பிடிக்கலாம்? அந்த பள்ளத்தில் மீன் கிடக்குன்னா வேறு மலைப்பாம்புகள் இருக்க வாய்ப்பு இல்லை. மலைப்பாம்பு கிடந்தால் மீன் இருக்காது, பிடிச்சி தின்றோம். அப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா, இதுக்குள்ள கிடக்குப்பா அப்படின்னு சொல்லிடுவார். ஓகே, பொருச மரம்னு ஒரு மரம் இருக்குது. இந்த பொருச மரத்தினுடைய இலைகளை பிடுங்குறது, இவ்வளவுக்கு பிடுங்குவோம். பிடுங்கி அந்த நீர்நிலைக்கு ஓரத்தில் மணல் இருக்குல்ல, அந்த மணல் பகுதியில் குழியை நோண்டிட்டு இந்த இலைகளை அதில் கொட்டி பெரிய பெரிய கம்பு வச்சு இடிப்போம். நல்லா இடிக்கும் போது கமகம கமகமன்னு வாசம் வரும் அந்த இலையிலேருந்து. இப்போ இந்த இலையை அள்ளி என்ன செய்யோம்னா, அந்த மீனுக்கு அப்படியே இறைச்சிட்டு அந்த குட்டைக்குள்ளே இறங்கி நாலஞ்சு பேர் அப்படி கலக்கிறது, இலையோடு சேர்த்து கலக்கிறது. நாலு பேர் இடித்து கொட்டுவாங்க, நாலு பேர் கலக்கிறது. இப்படி கலக்கிட்டு மேலே ஏறும்போது பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் அப்படி மேலே வந்து அப்படியே துடிக்கும், மிதந்துடும். அந்த மயக்கத்திற்கு, அந்த இலை மயக்கத்திற்கு மேலே வந்துடும். அந்த மீன் வந்து இவ்வளோ இவ்வளோ நீட்ட மீனுங்கள் இருக்கும். நம்ம சிலேபி கண்டை இருக்குல்ல, அந்த மாதிரி அங்கே வந்து ரோகு, கட்லா, கெண்டை குஞ்சுகள் கிடைக்கும். அதை வந்து பிடிச்சி கரையில் போட்டு அதை சமைச்சு சாப்பிட்ற வழக்கமாகவும் எங்களுடைய மீன் வேட்டை முறையும் அங்கே அப்படி தான் நடந்தது என்பதை இதன் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.